Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவல்ல இன்று நாம கேட்க போகிறது நாவலோட பதினாறாவது அத்தியாயம். நாவலை முழுசா கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றது மட்டும் இல்லாம எழுதக்கூடிய கமெண்ட்ல உங்களுக்கு அதிகமாக பிடிச்ச கமெண்ட்டுக்கு உங்களுடைய லைக்கை கொடுத்துட்டு போங்க. அதிகமாக லைக்கு பெறக்கூடிய ஒரு வாசகருக்கு பாஸ் நாவல் வழங்கக்கூடிய ஒரு பரிசு பொருள் நிச்சயம் காத்திருக்கு. நேற்று நிறைய பேர் கமெண்ட் எழுதி நான் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலை. இன்றைக்கும் நான் யாருக்கு அந்த பரிசு பொருளை கொடுக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அவங்களுடைய பேரை மறக்காமல் எனக்கு சொல்லிட்டு போங்க. வாங்க நாவலுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் பதினாறு. வடிவேலுவை நிமிர்ந்து பார்த்த பவி குறுஞ்சிரிப்போடு தாயை திரும்பி பார்த்தவாறு, என்னம்மா இப்படி குழந்தை போல சிரிக்க வைக்கிறத பார்த்து நீ நிஜ வடிவேல் நினைச்சிட்டியா? வெளியில வந்து பாருங்க, எல்லாரும் இவனை குட்டி தணிகாச்சலம்னு தான் சொல்றாங்க. அம்புட்டு பையன் எல்லாருக்கும் இவன் மேல. நானும் ஊருக்கு வந்த புதுசுல கூட ஊரை சுத்தி காட்ட இவனை கூட்டிட்டு போக சொன்னதே இவனை பழைய வடிவேலுவா நினைச்சுதான். ஆனா போகிற இடம்லாம் சிரிக்க வைக்க என் வடிவேலு மாவாவை தேடி பார்க்க வேண்டியிருந்துச்சு. ஆனா கிடைக்கல. எல்லாரும் சாருக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்து நானே அசந்து போய் மாமான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன்னா பார்த்துக்கம்மா என பயந்த வெளியை காட்டி பவி குறும்போடு சொன்னதும், என்னடா அப்படியா கலையும் கிண்டலோடு கேட்க, போக்கா நீ வேற, அவ தான் கிண்டல் பண்றானா நீயும் நம்பிட்டு. மாமா பணம் வசூல் பண்ண கூட்டிட்டு போறப்ப இப்படி பச்சை புள்ள மூஞ்சியை வச்சுட்டு வந்தா ஒத்த காசு வசூலாகாது, கொஞ்சம் டெரரா தெரியணும்டான்னார். கூடவே கண்ணை உருட்டி பெருசா காட்டி மூஞ்சிய உருன்னு வைக்கணும்னு சொன்னாரு. நானும் முயற்சி பண்ணினேன். ஆரம்பத்துல பார்த்துட்டு வடிவேலு பாணியில இருக்கீங்க, உங்களை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருதுன்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. அப்பெல்லாம் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா என கண் கலங்கி நகங்கடித்து பாவமாக சொன்னவனை பார்த்து சிரிப்பை அடக்க இருவருமே போராடிய நேரம், நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான்னு கத்தி கத்தி சொன்னேன். எவனும் நம்பலையே. கண்ணை உருட்டி பயமுறுத்த பார்த்தா கண்ணுல என்ன தூசு விழுந்துச்சான்னு கேக்குறானுங்க.
வடிவேலு பாணிக்கு அவன் மொத்தமாக மாறி சொல்லிக்கொண்டே போக போக கேட்டுக்கொண்டிருந்தவர்களால் சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. வாய்விட்டே சிரித்து விட்டனர். அதிலும் அவன் வடிவேலு போல வாயை குவித்து கொண்டு சொன்ன விதத்தில் முன்னால் வெற்றிலை எடுத்து கொண்டிருந்த கலையரசின் தாய் கூட சிரித்து விட்டாள். அப்புறம் என்னாச்சு மாமா? எப்படி நானும் ரவுடின்னு நிரூபிச்சிட்டீங்களா? சிரித்துக்கொண்டே கேட்ட பவியை பாவமாக பார்த்தவன், ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணர் டெரரா வச்சு பிராக்டிஸ் பண்ணி மூணு நாள் கழிச்சு போய் என்னோட வீரத்தை காட்டலான்னு போனா அந்த பயமுள்ள என்னை நோஸ் கட் பண்ணிட்டானுங்க. என்னடா சொல்ற? என்னத்தக்கா சொல்றது, உன் முகம் பிஞ்சு முகமாமா, ரொம்ப கஷ்டப்படாதுங்க, உங்களை பார்த்தாலே எங்களுக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுன்னு சொல்லிட்டானுங்க அக்கா, சொல்லிட்டானுங்க. அதுலயும் அந்த வீட்டு பொடியை மட்டும் இல்லை, அந்த குடும்பமே சிரிச்சு பாரு ஒரு சிரிப்பு. அதை பார்த்த உன் அண்ணனுக்கு கோபம் வந்துடுச்சு. அந்த நேரம் அவன் முகத்தை நீங்க பார்க்கணும். அதை பார்க்க முடியாம திரும்பினா என் கூட வந்த தடியனுங்க அவனுங்க வேற சிரிச்சு புட்டானுங்க. மாமனுக்கு சைக்கிள் இல்ல. கோபத்தோட அவன் கையில இருந்த அரிவாளை உருவி எடுத்து அந்த வீட்டு தலைவன் கழுத்துல வச்சேன் பாரு. அந்த நொடியில இருந்து இந்த நொடி வர இந்த அரிவாள் இல்லாம வெளியில போறதே இல்லையே. வடிவேலு வீராப்பாய் சொல்ல, சரி எவனாவது ஒருத்தன் பாய்ந்து வந்து உன் கையில இருந்த அரிவாளை தட்டி விட்டுட்டு உன் கழுத்துல கத்திய வச்சுட்டான்னு வை, என்ன பண்ணுவான் மாமா? அதுக்கு தான் கூட ஆறு ஏழு தடியர்களை கூட்டிட்டு போறோம்ல, அதுங்க என்ன காப்பாத்திடும். பெரிய பெரிய லெட் பீஸா போட்டு வளர்த்து வச்சிருக்கிறது எதுக்காக? முன்னால போற எனக்கு எந்த ஆபத்தும் வராம காப்பாத்ததான். சரி மாமா, எப்பவுமே அவனுங்க உங்க பின்னால வருவானுங்களா? எப்பவாவது தனியா மாட்டி எவனாவது உங்களை உங்களால பாதிக்கப்பட்டவன் கொலை வரையோட தாக்க வந்தா அது அது எப்படி வருவானுங்க? நாங்க தான் ஆல்ரெடி கெத்தா ஃபார்ம் ஆகிட்டோம்ல. என் கழுத்துல எதுக்கு இம்புட்டு பெரிய சங்கிலியா போட்டிருக்கேன்னு நினைக்கிறா? என்னோட பேஸ்மெண்ட் வீக்குன்னு யாரும் தெரிஞ்சிடக்கூடாது பாரு, அதுக்கு தான். வடிவேலு சொல்லிவிட்டு வாய்விட்டு சிரிக்க கூடவே இரண்டு பேரும் சேர்ந்து சிரித்தனர். அதே நேரம் உள்ளே வந்த சந்துரு பல வருடத்திற்கு பின்னால் வீட்டில் கேட்கும் கலகல ஓசையை கேட்டவாறு உள்ளே வந்ததும் வடிவேலுவை கண்டது முகத்தை இறுக்கி கொண்டு நிற்க, வாண்ணா வந்து உட்காரு, வந்ததுல இருந்து யாரோட அதிகமா பேசலன்னு குறைப்பட்டுக்கிட்டால, வந்து உட்காரு பேசிடுவோம் என அவன் கரம் பிடித்து அமர வைத்தவாறு, உன் மாமனோட வீரத்தீர செயல்கள் தான் கொஞ்ச நேரமா ஓடிட்டு இருக்கு என்றதும் புரியாமல் வடிவேலுவை பார்த்தவன், இவரை பற்றி பேச என்ன இருக்கு?
என்ன நீ அப்படி சொல்லிவிட்டா? நான் இதுவரை அவரை ஆக்டர் வடிவேலு ரேஞ்சில் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஊருக்கு வந்த பிறகுதான் அவர் ஆக்டர் பொன்னம்பலமா மாறி இருக்கிறத பார்த்தேன். நாலு வருஷத்துல எம்புட்டு வீரம் என் மாமனுக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். பவித்ரா சொல்லி முடிக்கவில்லை. எனக்கும் பல நாளா அந்த சந்தேகம் இருக்கு பவிமா. சின்ன வயசுல இருந்து வடிவேலு காமெடி பண்ணி எல்லாரையும் சிரிக்க வச்சு சுத்திட்டு இருந்தவன் நீ கிளம்பி போனதும் எப்படி பொன்னம்பலமா மாறினான்னு எனக்கும் பல நாள் தோணிட்டே தான் இருந்துச்சு. ஒரு முறை இவ போட்ட கூச்சல்ல என் உடம்பே ஆடி போச்சுன்னா பாத்துக்க. ஜாலி கிராமத்துல வெங்கடேசன்னு ஒருத்தன் நம்மகிட்ட இருந்து பத்து வட்டிக்கு மூணு லட்சம் கடன் வாங்கியிருந்தான். ஆறு மாசமா வட்டியும் கட்டல, அசலும் வரல. நானும் பல நாளா அவன் வீட்டுக்கு நடையா நடந்தேன். ஆனா ஒரு பலனும் இல்லை. அந்த நேரம்தான் ஒரு நாள் அப்பா அதை பற்றி என்கிட்ட கேட்டாங்க. நானும் நடந்ததை சொன்னேன். மறுநாள் அந்த வீட்டுக்கு மாமாவை அனுப்பி வச்சாங்க. ஆறு மாசமா என்ன அலக்கழிச்சவன் அடுத்த நாளே மொத்த வட்டியோட வந்து என் முன்னால நிக்கிறான். அப்பவே புரிஞ்சு போச்சு இந்த தொழிலுக்கு நாம லாயக்கில்லைன்னு. சந்துரு சொல்லிவிட்டு வடிவேலுவை பெருமையோடு பார்க்க வடிவேலு கம்பீரமாக நெஞ்சை நிமிர்த்தி அமர்ந்தவனாக மீசையை நீவிக்கொண்டான். அவனை அதுவரை சிரிப்போடே எதிர்கொண்ட பவி சட்டென தன் முகத்தை மாற்றிக்கொண்டு, உள்ளால வச்சிருக்கிறதையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுமா, மொத்தமா முழுங்கிட்டு எல்லா குடும்பத்தையும் அழிச்சிட்டு வரட்டும். அதுக்கு தானே தீனி போட்டு வளர்த்து வச்சிருக்கா, நீயும் உன் பங்குக்கு கொண்டு வந்து கொட்டு. இதுவரை சிரிப்பும் கலகலப்புமாக இருந்த அந்த இடம் நொடி பொழுதில் பவித்ராவின் கர்ண கொடூரமான வார்த்தையால் ஆழ்ந்த அமைதிக்கு செல்ல பயத்தில் வாயில் வைத்த உணவை மென்று விழுங்காமல் பவியை பார்த்த வடிவேலு அவளின் உக்கிரத்தில் ஆடித்தான் போனான். இப்படி பயவுள்ள சிரிச்சிட்டே கேட்டதெல்லாம் இப்படி சீறி பாயதானா? என்ன என்ன லுக்கு? உங்க குட்டி தணிகாச்சலம் அவதாரத்தை பார்த்து சந்தோஷப்படுவேன்னு நினைச்சிங்க. சத்தியமா மாமா, இப்படி ஒரு வடிவேலு மாமாவை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உன் கூட வந்து கலகலப்பா ஊரை சுத்தி பார்க்க ஆசையோட தான் வந்தேன். அந்த ஆசையில தான் கூடவே கூட்டிட்டும் போனேன். ஆனா போகிற இடம் எல்லாம் அழுகுரலும் ஒப்பாரியமா கேக்குது. இதுல உனக்கு பெருமை வேற. என்னங்கடா நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்படியெல்லாம் பாவம் பண்ணும்போது உங்களுக்கு உறுத்தலையா? நீயா நீயா மாமா என் வடிவேலு? உன்னை என் உறவா நினைச்சு எவ்வளவு உயர்ந்த இடத்துல வச்சிருந்தேன் தெரியுமா? அந்த எண்ணத்துல தானே யார்கிட்டையும் பேசாத நேரம் கூட உன்கிட்ட பேசினேன். உன் மேல மட்டும்தானே அதிகமா நம்பிக்கை வச்சேன். என் மாமனுக்கு சூதுவாது தெரியாது, முன்னால இருக்கிறவங்களை சிரிக்க வைக்க மட்டும்தான் தெரியும்னு உன்னை பற்றி நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மத்தியில எவ்வளவு பெருமையா சொல்லுவேன் தெரியுமா?
ஆனா நீ மொத்தமா மாறி என் அப்பாவுக்கு அச்சு அசலா வளர்ந்து நிக்கிற. மனசுல எவ்வளவு ஆசையோட கனவோட வந்தேன் தெரியுமா? வந்ததும் என் மனசுல உள்ளதை மொத்தமா சொல்லி என் சந்தோஷத்தையே உன் வழியா அனுபவிக்கலாம் என்கிற ஆசையில வந்தேன். ஆனா வந்த இடத்துல நீ இப்படி நான் சுத்தமா வெறுக்கிற இடத்துல இருக்கிறா. எப்படி மாமா, எப்படி மாமா இந்த சூழல்ல என் மனசை உன்கிட்ட சொல்ல முடியும்? அப்போ எல்லாம் உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாதான் வரும். ஆனா இப்போ பயமா இருக்கு மாமா, பயமா இருக்கு. நீ எப்ப எப்படி மாறுவியோன்னு பயமா இருக்கு. இதுல பெருமை வேற உனக்கு. பெண் சிங்கமாய் கர்ச்சித்து கொண்டு நின்ற பவியின் முகமே மூன்று நாளாய் அவனுள் படம் எடுத்து ஆடிக்கொண்டிருந்தது. வடிவேலு வெளியில் போய் மூன்று நாளாகிவிட்டது. தணிகாச்சலம் எவ்வளவு அழைத்தும் அவன் தொழிலுக்கு போகவே இல்லை. பவியை பார்க்கவும் அவன் போகவில்லை. ஹாஸ்பிட்டல் திறப்பு விழா சமீபமாயிருந்தும் அங்கும் செல்லவில்லை. தன் அறையையே கதி எனதான் கிடந்தான். அவன் தாயும் அண்ணியும் மட்டும் அருகில் வந்து கேட்டு பார்த்தனர். அவன் அவர்கள் முன் வாய் திறக்கவே இல்லை. இருவரும் முணுமுணுத்து கொண்டு இருவேறு பக்கம் சென்றனர். ஆனால் அவன் நண்பன் வந்து பேசிய போதுதான் புருவம் சுருங்கி அவனை பார்த்தான். என்னடா சொல்றா? அதிர்ந்து போய் கேட்டவனை அசால்ட்டாக பார்த்தவன், எனக்கு எனக்கு அப்படிதான்ப்பா தோணுது. விளையாடாதடா. நான் நான் விளையாடலடா, உண்மையதான் சொல்றேன். நீ வேணா ஒரு முறை யோசிச்சு பாரு. அந்த பிள்ளை இவ்வளவு உரிமையா திட்டுதுன்னா அது மனசுல நீ இருக்கான்னு தானே அர்த்தம். அந்த பொண்ணு வடிவேலு போல காமெடி பண்ற வடிவேலு மாமாவை தான் விரும்பி இருக்கு. அமெரிக்காவிலேருந்து வந்ததும் உன்கிட்ட மனசை சொல்லி கட்டிக்க நினைச்சிருக்கணும். நீ நீ மாறி போய் நின்னதால தான் இதுவரை பேசாம இருந்திருக்கு. இதுக்கு மேல தாங்க முடியாம தான் இன்று கொட்டி இருக்கு. நிஜமாயாடா சொல்ற? நிஜந்தாண்டா வடிவேலு. இல்லனா வந்ததும் மனசுல உள்ளதை சொல்லி சந்தோஷமா வாழ்க்கையை அனுபவிக்கலாம்ங்கிற கனவோட வந்தேன்னு ஏன் சொல்லணும்? புரியுதா உனக்கு? அவ ஏன் அப்படி பேசுறான்னு புரியுதா? உன்னை அந்த புள்ள நேசிக்குது வடிவேலு. உன் கூட சந்தோஷமா வாழ ஆசைப்படுது. ஆனா நீ மாறி போய் நிக்கிறதாலதான் மனசுல உள்ளத நேரடியா சொல்லாம இப்படி சொல்லியிருக்கு. அப்படின்னா ஏண்டா அப்பா விருப்பப்படிதான் கட்டுவேன்னு சொல்லணும்? அப்பா விருப்பப்படி கட்டுவேன்னு தானே சொன்னா, செழியனை கட்டுவேன்னு சொல்லல தானே? ஆமா. விழியில் வடிவேலு ஆச்சரியம் காட்ட, நீ போய் அப்பாட்ட பேசுன்னு ஏன் அந்த புள்ள சொல்லியிருக்க கூடாது?
ஆ ஆமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்படியும் இல்லை, அப்படிதான் சொல்லியிருக்கு. நீ தாய் மாடாம உன் மாமனை போய் பாரு, பார்த்து பவிய கட்டி வைன்னு கேளு. அவர் சம்மதிப்பாராடா? அது உன் சாமர்த்தியம். அன்பை காட்டுவியோ அடாவடிய காட்டுவியோ எதையாவது காட்டி அவரை பணிய வச்சுடு. அப்புறம் பவி உனக்கு தான் என்றதும் குதூகலமாய் எழுந்தவன் மனது பவி சொன்ன கடைசி வரியில் நின்றது. என்ன தணிகாச்சலத்தோட வாரிசுகள் எல்லாம் உருப்படமா போயிடுச்சு, அதனால தணிகாச்சலத்தோட அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் கட்டி காப்பாத்துறேன்னு இறங்க ஆரம்பிச்சிட்டியா? இல்ல அவருக்கு அடுத்தபடியா நீயும் அவர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செய்து வெற்றி கொடி நாட்ட கிளம்பிட்டியா? சொல்லுடா, எதுக்காக இப்படி மாறி போய் நிக்கிறா? என்னோட குழந்தைதனமான வடிவேலு மாவா எங்கடா? அடுத்தவங்களை சிரிக்க வைக்க மட்டுமே தெரிஞ்ச அந்த வெகுளித்தனமான மனுஷரை எங்கடா ஒளிச்சு வச்சிருக்கா? நாளையிலிருந்து அந்த வடிவேலுவை தான் நான் பார்க்கணும். அப்படி வருகிறதா இருந்தா வா, இல்ல வராத. இதுக்கு மேல என் மூஞ்சில முழிக்காத. கடைசியாக அவள் பேசிய பேச்சே திரும்ப திரும்ப வர சட்டென அவன் கரம் முட்டி வரை உயர்ந்து நின்ற சட்டையின் கையை மெல்ல நகர்த்தி மணிக்கட்டு பகுதிக்கு கொண்டு வந்து சுருட்டி விட்டு பழையபடி வடிவேலு ஸ்டைலில் முடியை திருத்தி வாரிவிட்டு கழுத்தில் கிடந்த சங்கிலியை அறுத்து எறிந்துவிட்டு வெளிவந்தான். அதே நேரம் செழியனோடு திறப்பு விழா சம்பந்தமாக பேசிக் கொண்டிருந்தாள் பவித்ரா. நம் திருமணம் பற்றி பேசுவாள் என செழியன் பல மணி நேரமாய் காத்திருக்க பவியோ நடக்கவிருக்கும் விழா பற்றியே முகமலர பேசினாள். பின் புதிதாக கட்டியிருக்கும் வீட்டிற்குள் அழைத்து வந்து மர பர்னிச்சர் பற்றி பேசத் தொடங்கிவிட்டாள். என்னதான் அவர்கள் வாழப்போற வீடாயிருந்தாலும் செழியனுக்கு பவி போல அந்த வீட்டின் மீது அவ்வளவு ஆர்வம் எழவில்லை. ஆனால் பெண் அவளோ ரொம்ப நெகிழ்வோடு பேசிக்கொண்டே இருந்தாள். அதே நேரம் தன் அறையில் கொதித்து கொண்டிருந்தாள் ராதிகா. அட்வைஸ் எல்லாம் அடுத்தவங்களுக்கு அழகாதான் கொடுக்குறா, ஆனா இவ செய்த தப்ப யாரு அவள்கிட்ட போய் சொல்றது? மாறினது அவன் மட்டுமா, இவளும் தானே. இவளுக்கு அவனை தண்டிக்க என்ன உரிமை இருக்கு? இவளும் தான் டாக்டர் ஆனதும் மொத்தமா மாறி போய் தானே இருக்கா. அநியாயமா ஒருத்தனுக்கு ஆசை காட்டி இப்ப எவனோ ஒருத்தனை கட்டிக்க சம்மதிச்சிட்டு தானே இப்படி சுத்துறா. இவ எதுக்கு அவனை திட்டுறா? கோபத்தின் உச்சத்தில் முணுமுணுத்து கொண்டிருந்த மனைவியை நெருங்கி வந்து சந்துரு அணைக்க, சூட்டின் உஷ்ணம் தெரியாமல் அணைத்தவன் திரும்பி பார்த்த அவளின் ஒற்றை பார்வையில் ஒரு அடி நீங்கியே விட்டான். என்னடி, எதுக்கு இப்ப என்ன முறைக்கிறா? நான் என்ன செய்தேன்? ம் அந்த சனி எனக்கு அண்ணனா பிறந்தது மட்டும் இல்லாம என் கழுத்துல வந்து பயமே இல்லாம தாலி கட்டிருக்கீங்கல்ல, அந்த கோபந்தான் அவள்கிட்ட காட்ட முடியல. அதான் என்ன வச்சு செஞ்சிரியாக்கும் தெரியுதுல்ல, ஒதுங்கி போக வேண்டியது தானே. வாலன்றியா நெருங்கி வந்து வாங்கி கட்டிக்கிறீங்க.
அவன் உன்கிட்ட பேசலன்னா நான் என்னடி பண்ணுவேன்? பேசுறதா? இனி பேச வந்தா சாவடிச்சிடுவேன். இப்படியே கண்டும் காணாம போயிட சொல்லுங்க. இனி வந்தா அவளையும் சாகடிப்பேன். என்னடி இப்படி கொலை வர பிடிச்சி அலையிற? ம், நீங்க எல்லாம் இப்படி வெறி பிடிச்சவங்கன்னு தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன் பாரு. என்ன சொல்லணும்? ரெண்டு குழந்தையாகி போச்சு. இல்ல தாலியை களைச்சி உங்க கையில கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். என்னடி இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டா? ம், உங்க தங்கச்சியோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்ச பிறகுதான் உங்களை நேசிக்கவே ஆரம்பிச்சேன். அது உங்க மேல உள்ள காதலால மட்டும் இல்ல, பவியோட ஒரே வீட்டுல சந்தோஷமா வாழணும்னு தான். ஆனா இப்போ ரெண்டு பேருமே ஒரே வீட்டுல தான் இருக்கோம். ஆனா சத்தியமா சொல்றேன், இதுக்கு மேல அவளோட முகம் பார்க்க கூட நான் விரும்பல. ஏய், எதுக்கு இப்போ எமோஷனல் ஆகுற? இப்ப பவி என்ன செய்துட்டான்னு இவ்வளவு கோவப்படுறா? அப்பா பேச்சை கேட்டு அவளோட தகுதிக்கும் படிப்புக்கும் ஏத்த மாப்பிள்ளைய கட்டிக்க நினைக்கிறதாலையா? இதுல என்னடி தப்பு இருக்கு? ஒரு தப்பும் இல்லை. ஒரு தப்பும் இல்லையா? ஒரு தப்புமே இல்லை. அப்படி அவளோட தகுதிக்கும் தராதரத்துக்கும் ஏத்தவன் தான் வேணும்னா அந்த பாவப்பட்ட கதிரை ஏன் நம்ப வச்சா? அப்பவே அடங்கி உடங்கி அவளோட அப்பா பேச்சை கேட்டு அமைதியா இருந்திருக்க வேண்டியதானே. என்ன நீ சின்ன வயசுல அறியாம செய்ததை இப்பவும் சொல்லிட்டு இருக்கான்? எதையா அறியாம செய்தது? அவனை காதலிச்சு ஏமாத்தினதா? அப்படி அறியாம செய்த தப்புக்கு அவன் கொடுத்த விலை காலத்துக்கும் மறக்க முடியாதது இல்லையா? பொண்ணு தான் சின்ன புள்ள புத்தியில செய்துட்டா, படிச்சு திரும்ப வரும்போது தணிகாச்சலம் பொண்ணாதான் வருவான்னு அவனை அப்படியே விட்டுருக்கலாம்ல நீங்களும். அதை செய்யாம உங்க வீட்டு பிள்ளையோட வாழ்வு சிறப்பா அமையணும்னு அவன் வாழ்க்கையை ஏன் அழிச்சிங்க? அது அது அதெல்லாம் நாலு வருஷத்துக்கு முன்னால நடந்தது. அத அதை போய் ஏன் இப்ப பேசுறா? பேசல, நான் எதுவும் பேசல. இப்பதான் உங்க வீட்டு பொண்ணு உங்க தகுதிக்கு ஏத்த மாப்பிள்ளைய கட்டிக்க சம்மதிச்சிட்டல்ல, அந்த பையன்கிட்ட இருந்து புடுங்கின பூமிய அவனுக்கே திருப்பி கொடுத்துடுங்க. கொடுத்துடுவீங்களா? என்னடி புரியாம பேசுறா? நான் நான் புரியாம பேசுறேன். ஆமா, அது எப்படி திரும்ப கொடுக்க முடியும்? அதுலதான் பவித்ரா ஹாஸ்பிட்டல் கட்டியாச்சுல்ல, அதை இடிச்சிட்டு அவன் கையில கொடுங்க. அதான் அவனால இப்ப உங்க வீட்டு பொண்ணுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லையே. அப்படின்னா அவன்கிட்ட புடுங்கின பூமியை திரும்ப கொடுக்கலாம் தானே? புரியாம பேசாதடி. அப்பா இதுவரை வாங்கின சொத்தை யாருக்கும் திரும்ப கொடுத்ததில்ல. அதானே வாங்கின பணத்தை கஷ்டப்பட்டு கட்டினா கூட அதோட வட்டி பல லட்சம் ஆயிடும்னு சொல்லி அடிச்சு புடுங்குற கூட்டமாச்சே. பல கோடி மதிப்புள்ள இந்த சொத்தை திருப்பி கொடுப்பீங்களா?
ஆக தப்ப நீங்க பண்ணாலும் தண்டனை எதிராளிக்கு தான் இல்லையா என்றவளை அனல் கொக்கும் பார்வை பார்த்தவன், ஆசையா உன்னை போய் நெருங்கி வந்தேன் பாரு, என்ன சொல்லணும், எப்பவும் அறைக்குள்ள வந்தாலே பஞ்சாயத்து தான். சாடிக்கொண்டு அவன் வெளியேற போகும் அவனை கோபத்தோடு முறைத்தாள் ராதிகா. இவனிடம் பேசி எதுவும் மாறப்போவது இல்லை என்பது அவளுக்கு தெரியும் தான். ஆனாலும் இந்த புள்ளப்பூச்சியை தவிர அவளிடம் அவளின் மனக்குமுறலை கொட்டவும் வேறு ஆள் இல்லையே. எல்லாம் இந்த பவியால் வந்தது. அவள் மாறமாட்டாள் என்றுதான் நினைத்தாள். ஆனால் மொத்தமாய் மாறிப்போய் நிற்கும் அவளை ஜீரணிக்க முடியாமல் தான் தன் கணவரிடம் எரிந்து விழுகிறாள். ஆனால் இவளின் கோபம் அந்த வீட்டில் எந்த மாறுதலையும் நிகழ்த்தவில்லை. பவித்ராவின் திறப்பு விழா முடிந்த கையோடு செழியனுக்கும் பவிக்கும் நிச்சயம் வைக்க முடிவு செய்து விட்டார்கள். வீட்டில் குசுகுசுவென அந்த பேச்சுதான் அடிக்கடி நடந்தது. அதிலும் பவித்ரா அப்பாவின் விருப்பப்படி என்ற பின் குதூகலமாகவே பேச ஆரம்பித்து விட்டனர். அதிலும் நாளை தணிகாச்சலம் வீட்டிற்கு வரப்போகிறார் என்றும் முடிவு நாளைக்கே தெரிந்துவிடும் என்றும் மாமியார்காரி அவள் தாயிடம் பேசியது ராதிகாவுக்கு தெளிவாகவே கேட்டது. அதன் வெளிப்பாடுதான் இந்த குமுறல். ஆனால் குமுற வேண்டியவள் பழையதை மொத்தமாக மறந்தவள் போல இன்விடேஷன் கார்டு அடிக்க ரெடியாகி கொண்டே இருந்தாள். அதே நேரம் முகமெல்லாம் சிரிப்போடு கையில் பூங்கொத்தோடு இன்றே தன் காதலை கதிரிடம் நேரடியாகச் சொல்லி அவன் சம்மதத்தை வாங்கிவிட வேண்டும் என்ற முனைப்போடு தன்னை அலங்கரித்துக் கொண்டு வந்து கொண்டிருந்தாள் கண்மணி. அவள் முன் வந்து கையெடுத்து கும்பிட்டவாறு நின்றான் யோகேஷ். என்னடா பண்றா? அவன் அருகில் வந்து கையை எடுத்து விட்டவள், இப்ப என் முன்னால வந்து ஏன் கும்பிட்டு நிக்கிறா? உன் ஃப்ரெண்டுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு நீ விரும்பலையா? நான் அவனுக்கு நல்ல துணையா இருப்பேன்டா, என்னை நம்பு. இப்படி ஒருத்திய நம்பி நம்பிதான் அவன் இந்த நிலையில இருக்கான். ஊருக்கே சோறு போட்ட குடும்பம் அடுத்த நேர சோத்துக்கு கையேந்தி நிக்குது. எத்தனை நாள் நான் பசியோட போன எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே சோறு போட்டவர் அவனோட அப்பா தெரியுமா? அப்படிப்பட்ட மனுஷனையே சோத்துக்கு கையேந்த வச்சது ஒரு காதல் தான். இதுக்கு மேலே என் ஃப்ரெண்டுக்கு அப்படி ஒரு காதல் வேணாமே. இதுக்கு மேலே அவன் அப்பா உன் குடும்பத்தால் அசிங்கப்பட வேணாமே. தயவு செய்து சொல்றதை கேளு. உங்களுக்கெல்லாம் காதல் ஒரு விளையாட்டு. நேரத்துக்கு நேரம் மாறி எதிராளியை பந்தாடக்கூடிய ஒரு விளையாட்டு. விளையாடி முடிச்சு நீங்க அடுத்த ஆளை தேடி போயிடுவீங்க. ஆனா கதிர் அப்படி இல்லை. அவன் பாவம். அதான் இவ்வளவு துரோகம் அவள் செய்த பிறகும் அவளை மறக்க முடியாம தவிக்கிறான். ப்ளீஸ் அவனை விட்டுடு. இதே நிம்மதியோடவாவது அவன் வாழ்ந்துட்டு போகட்டும்.
அது அது இல்லடா. வேணாம் கண்மணி, உன் காதல் உயர்ந்தது தான், ஆழமானது தான். இதெல்லாம் வேணாமே. ஒரு பொண்ணால அதோட ஆழத்தை பார்த்து தாங்க முடியாம தவிச்சிட்டு இருக்கோம். நீயும் அதோட ஆழத்தை அவன்கிட்ட காட்டிடாத, அவன் தாங்கிக்க மாட்டான். அப்புறம் இந்த ஊரும் இல்லாம ஒரு பொட்டை புள்ளைய வச்சுக்கிட்டு வயசான அப்பாவையும் வச்சுட்டு ஊர் ஊராதான் அலைவான். நான் நான் அப்படி இல்லடா. இப்படியா? இதுக்கு மேல சொன்னவா அவ, அவளே மாறி போய் நிக்கிறா. இந்த லட்சணத்துல நீ தொடங்காத. இதையெல்லாம் நான் நம்ப தயாரா இல்லை. நம்பாத. நீ நம்புனா என்ன, நம்பாட்டா என்ன? நான் அவன்கிட்ட பேசுறேன் என விபரீதம் தெரியாமல் சிலிர்த்து கொண்டு போகும் அவளை பயத்தோடு நோக்கினான் கமலேஷ். அதே நேரம் இன்னும் சில மணி நேரத்தில் தன்னை தாக்க வரப்போகும் சுனாமியை பற்றி தெரியாமல் மலர்ந்து நின்ற பூவோடு பேசிக்கொண்டிருந்தான் கதிர். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய இந்த பகுதி எப்படி இருந்ததுங்கிறத மறக்காம இந்த நாவலை கேட்குற எல்லாருமே உங்களுடைய கரந் கருத்தை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.